அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்சீலில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. வகால் ஐதன் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுதிஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் ஆமன்து பில்லாஹ் சும்ம இஸ்தகீம். வகால ஐலன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன் அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ ஹைரல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் தலாலா வ குல்ல தலாலத்தின் ஃபின்னார்.
ஊசிக்கும் வையாய் அவ்வலன் பித்தக்குவல்லா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் கருணையும் நம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபௌ தாபியன்கள் மீதும், இன்னும் மார்க்கத்துடைய கொள்கைகளை, சரியான கொள்கைகளை மக்கள் மத்தியிலே சொல்வதற்காக அன்று முதல் இன்று வரை பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் மீதும், ஜும்மாவுடைய முக்கியத்துவத்தை முழுமையாக விளங்கி இமாம் மெம்பர் மீது ஏறுவதற்கு முன்பாக வந்து அமர்ந்து முழுமையான கூலியை பெறுவதற்காக காத்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய வற்றா பெருங்கருணை என்றென்றும் நின்று நிலவ வேண்டும். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையால் வல்ல ரஹ்மான் நமக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அது என்ன வாய்ப்பு என்றால், இந்த ஜும்மாவில் வந்து அமர்ந்து அல்லாஹ் சொல்லுகிற அந்த விஷயத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறைப்படுத்தி காண்பித்த அந்த விஷயங்களையும் நம்முடைய காதால் கேட்ட விஷயத்தை மனதில் ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இந்த வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேருக்கு கிடைப்பதில்லை இந்த உலகத்தில். அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறானோ, யாருக்கு அல்லாஹ் அருள் புரிந்திருக்கிறானோ அவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கிறது. மற்ற கோடான கோடி பேர்கள் வழிகேட்டிலே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த வழிகேட்டை அதுதான் தனக்கு சரியான வழியாக நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் நம்மீது காண்பித்த அருட்கொடை காரணமாக நாம் எல்லாம் இந்த பள்ளிவாசலிலே வந்து அமர்ந்திருக்கிறோம், சொல்லுகிறோம், கேட்கிறோம். உங்களில் யாராவது ஆண்களோ பெண்களோ ஜும்மா தொழுகைக்கு வரும் பொழுது அடுத்த வாரம் முதல் இன்ஷா அல்லாஹ் இமாம் மிம்பர் மீது ஏறுவதற்கு முன்பாகவே ஒரு 5 நிமிடம் அல்லது 10 நிமிடம் முன்பாக வைந்து 2 ரக்காத் தொழுதுவிட்டு அமைதியாக அந்த உரையை கேட்டு அந்த உரையிலே நமக்கு என்ன பாடம் இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்த்து, வீட்டுக்கு போன பிறகு அங்கே இமாம் என்ன சொன்னார்கள், அவர் சொந்தமாக ஏதாவது இட்டுக்கட்டி சொன்னாரா அல்லது அல்லாஹ்வுடைய கட்டளையையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை சொன்னாரா என்றெல்லாம் சிந்தித்து பார்த்து, அந்த இமாம் சொன்ன விஷயம் அல்லாஹ் சொன்னதாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்தியதாகவும் இருக்குமானால் அந்த விஷயத்தை நாம் உள்ளத்தில் அடித்தளத்தில் ஏற்றுக்கொண்டு நம்மிடத்திலே இருக்கிற தவறுகளை களைந்து கொண்டு அடுத்த வாரம் முதல் வாழ வேண்டும். இதற்குத்தான் இந்த ஜும்மா நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். ஜும்மா என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ பொழுதுபோக்கு அம்சம் இல்லை. இது நம்ம இஷ்டத்துக்கு வரலாம், நம்ம இஷ்டத்துக்கு போகலாம், எப்போ வேணாலும் உள்ள நுழையலாம், எப்போ வேணாலும் போகலாம் என்றெல்லாம் உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குமானால் அந்த கொள்கையெல்லாம் மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது மாதிரி இமாம் மிம்பர் மீது ஏறிவிட்டால் மலக்குகள் வருகை பதிவை சுருட்டி விடுவார்கள். அவர்களும் இமாம் என்ன பேசுகிறார் என்பதை உன்னிப்பாக கேட்பார்கள். ஏனென்று சொன்னால் பேசக்கூடியவர் ஏதாவது அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் மாற்றமாக சொல்வாரானால் அதையும் எழுதி வைத்துக் கொள்வார், அதை போய் அங்கே முறையிடுவார். அதனால் இந்த ஜும்மா சாதாரணமாக நினைக்காமல் இங்கே சொல்லப்படுகிற விஷயத்தை காது கூர்ந்து கேட்க வேண்டும். ஆண்களும் பெண்களும் மிகவும் மௌனமாக இருந்து சொல்லுகிற விஷயத்தை நன்றாக கேட்டு அது நமக்கு புரிகிற மாதிரி இருக்கிறதா என்பதை புரிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுதான் ஜும்மாவை முழுமையாக நீங்கள் பெற வேண்டுமானால் அதற்கான வழிமுறை. இறுதியாக தொழுதுவிட்டு துவா செய்துவிட்டு அழகிய முறையில் கலைந்து செல்ல வேண்டும். இறுதியாக வர்றவங்க, கடைசியாக வர்றவங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன கூலி கிடைக்கும்னு சொன்னாக்கா, பக்கெட்டில் பணம் போடுறாங்கல்ல, அந்த பக்கெட்டில் பணம் போட்டதுக்கான கூலி கிடைக்கும், தொழுவதற்கான கூலி கிடைக்கும். அதுதானே தவிர முழுமையான கூலி வேண்டுமானால் எல்லோருக்கும் சொல்லிவிடுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் சகோதர சகோதரர்களுக்கும் சொல்லிவிடுங்க. இமாம் மிம்பர் மீது ஏறுவதற்கு முன்பாக கண்டிப்பாக வர வேண்டும். அப்பொழுதுதான் முழுமையான கூலி கிடைக்கும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை நமக்கெல்லாம் இறக்கி அருளி, உலக மக்கள் அனைவருக்கும் இறக்கி அருளி, அந்த குர்ஆனை எப்படி ஓதி படித்து அதை விளங்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார்.
இந்த குரானை நான் எப்படி படித்து விளங்கி சரியாக சிந்தித்து பார்த்து அதில் பொருள் கொண்டேன் என்று ஒரு பாயிண்டை மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். நான் சொல்லுகிற இந்த விஷயம் உங்களுக்கு புரியுமானால் இந்த வழிமுறைப்படி நீங்கள் ஒரு முறை இந்த குரானை அணுகி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் அது புரிய ஆரம்பிக்கும். குரானை திறப்பதற்கு முன்பாக அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்ல வேண்டும், எல்லாருக்கும் தெரியுது. அடுத்ததாக ஒரு சூறாவை ஆரம்பிக்க வேண்டுமானால் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் சொல்ல வேண்டும், இதுவும் எல்லாருக்கும் தெரியும். அதற்கு பிறகு இடையில் ஏதாவது ஒரு ஆயத்தையோ அல்லது ஒரு வசனத்தையோ ஓத வேண்டுமானால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொன்னால் போதும். இப்போ நான் எப்படி இந்த குரானை படித்தேன் என்பதை உங்களுக்கு கொஞ்சம் டீப்பாக சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க எல்லாரும். 87வது அத்தியாயம் 1வது வசனம். அது எப்படி ஆரம்பிக்குது? சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா என்று ஆரம்பிக்கிறது. இந்த சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா என்று சொல்லக்கூடிய இந்த சூறா இருக்குல்ல, இந்த சூறாவை அதிகமான ஜும்மாக்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி இருக்கிறாங்க. பெருநாள் தொழுகையில இந்த சூறாவையும் ஹல் அத்தாக்க ஹதீஃபுல் காசியா என்று சொல்லக்கூடிய அந்த காசியா என்ற சூறாவையும் ஓதி இருக்கிறார்கள். எல்லோருக்கும் தெரியுது. ஆனால் இந்த ரெண்டு சூறாக்கள்லையும் இருக்கிற அந்த விஷயங்கள் புதைந்திருக்கிற உண்மைகளை நீங்கள் கொஞ்சம் தனித்தனியாக எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த ஒரு சூறா அல்லது ரெண்டு சூறா நமக்கு வாழ்நாள் முழுவதும் போதும் என்று சொல்லுகிற அளவிற்கு அதுக்குள்ள விஷயங்கள் இருக்கிறது. அந்த சூறாவை ஒரு ஒரு லைனாக எடுத்து பார்த்து, ஒவ்வொரு வார்த்தையாக எடுத்து பார்த்து, அந்த ஒவ்வொரு வார்த்தைக்குமான தனி அர்த்தத்தை விளங்கி பார்த்து, அதுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை ஆய்வு செய்து பார்க்க நாம் முற்பட்டு விட்டால் எல்லோரும், ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வார்த்தையாக எடுத்து புரிய ஆரம்பித்து விட்டால் ஒரு மிகப்பெரிய கல்வி ஞானம் நமக்குள்ளே வந்துவிடும். அதுதான் குர்ஆன் கல்வி. அந்த குர்ஆன் கல்விதான் இன்றைக்கு நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கும் தேவையாக இருக்கிறது. இப்ப சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலான்னு நான் ஓதுனல்ல, இந்த ஓதுன இந்த லைன்ல இந்த ஆயத்துல 4 வார்த்தைகள் இருக்குது. சப்பிஹ் என்ன அர்த்தம்? ரசூலுல்லாவை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே நீங்க திக்ர் செய்யுங்க, அதான் அதுக்கு அர்த்தம். சப்பிஹ் என்ற வார்த்தை கட்டளை வாக்கியம், அம்ரு ஃபேல் என்று அரபியில் சொல்லுவாங்க.
இந்த கட்டளை வாக்கியம் யாருக்கு இது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், சப்பிஹ், நீ திக்ரு செய். எதை திக்ரு செய்ய வேண்டும்? இப்படி ஒரு கேள்வி கேட்கணும். குர்ஆனுடைய படிக்கிற முறை இதுதான். ஒரு வாசகத்தை படித்து விட்டோம் என்று சொன்னால் அந்த வாசகத்தில் இருக்கிற அந்த அர்த்தத்தை விளங்கி கொண்டு நாமவே ஒரு கேள்வி கேட்க வேண்டும். சப்பிஹ், திக்ரு செய். எதை திக்ரு செய்ய வேண்டும்? பின்னாடி ஆன்சர் வரும். இஸ்ம ரப்பிக, உன்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹுடைய பெயரை திக்ரு செய். ஆலா, அவன் யார் தெரியுமா? அவன் தான் மிக உயர்ந்தவன். சூப்பரா அர்த்தம் வந்துச்சு பாருங்க. இப்ப மிக உயர்ந்தவனாக இருக்கிற உன்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹுடைய பெயரை நீ திக்ரு செய். இப்படி நம்மளுக்கு புரிஞ்சிருச்சு இப்போ ஒரு லைனு. இப்ப அல்லாஹ்வுடைய பெயர் எங்க இருக்குது? உடனே ஒரு கேள்வி கேட்கணும் அங்க படிக்கும் போது, அல்லாஹ்வுடைய பெயர் எங்க இருக்குது? அல்லாஹ்வுடைய பெயரை திக்ரு செய்ய வேண்டுமானால் அல்லாஹ்வுடைய பெயரை எங்க பெயர்றது? 7வது அத்தியாயம் 180 அல்லாஹ் பதிவு செய்கிறான், வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா வதருல்லதீன யுல்ஹிதூன ஃபீ அஸ்மாயிஹி சயுஜ்ஸௌன மா கானு யாமலூன். 7வது அத்தியாயம் 180 இருக்குது. அல்லாஹ்வுக்கு என்று அழகிய பெயர்கள் இருக்கிறது. அந்த பெயர்களை கொண்டுதான் நீங்கள் அவனை அழைக்க வேண்டும். யாரெல்லாம் இந்த பெயர்களை பாழ்படுத்தி விட்டு, யாரெல்லாம் இந்த பெயர்களுக்கு மாற்றமாக உலகத்தில் வந்து அழைத்து கொண்டிருக்கிறார்களோ அல்லாஹுவை, அவர்களை நீங்கள் விட்டு விடுங்கள், அவர்களை நீங்கள் கண்டுக்காதீங்க. அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்களோ அதை பற்றி நான் அவங்களுக்கு கூலி கொடுக்க இருக்கிறேன். அப்ப என்ன விளங்குது? அந்த ஆயத்தையும் இந்த ஆயத்தையும் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது அல்லாஹ்வுக்கென்று பெயர்கள் இருக்கிறது, அழகிய பெயர்கள் இருக்கிறது, அதை கொண்டுதான் அவனிடத்திலே துவா செய்ய வேண்டுமானால் அழைக்க வேண்டும் என்ற ஒரு விஷயம் நமக்கு புரிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி ஏதாவது சொல்லி இருக்கிறார்களா என்று அந்த பக்கம் டைரக்ஷன் திருப்புறோம். படித்தது ஒரு ஆயத்து தான், குர்ஆனுடைய வசனத்தை படித்ததே ஒரு ஆயத்து தான். அந்த ஒரு ஆயத்தை தோண்டி தோண்டி பார்க்கும்போது ஒரு பக்கம் குர்ஆனை தோண்ட வேண்டியிருக்குது, இன்னொரு பக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது இதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்த்தால் புகாரில 2236வது வசனம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அதில் சொல்றாங்க, இன்ன லில்லாஹி, நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு திசாத்தன் வ திசீன இஸ்மன், 99 பெயர்கள் இருக்கிறது. மியத்தன் இல்லா வாஹிதன், 100க்கு 1 குறைவாக 99 பெயர்கள் இருக்கிறது. மன் அக்ஸாஹா, யார் அதை பாதுகாத்து பதிந்து கொண்டாரோ தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார்.
எப்படி பாருங்க, ஒரு வசனத்துக்கு விளக்கம் எடுக்க வேண்டுமானால் குர்ஆனுக்குள்ள போக வேண்டியிருக்குது, ரசூலுல்லாஹ்வுடைய விஷயத்தை கேட்க வேண்டியிருக்குது. அதுக்கப்புறம் ஆய்வு செய்து கொண்டு பார்க்கும்போது தெரியுது, ஓஹோ, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய பெயர்கள் 99 இருக்கிறது, அது எங்கே இருக்கிறது என்று ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அதை ஆரம்ப காலத்திலிருந்து உலகம் அழிகின்றவரை எப்படி குர்ஆனுடைய விஷயங்கள் பாதுகாக்கப்படுகிறதோ அது மாதிரி உலக அளவில் அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய பெயர்களை ஆய்வு செய்து சரியான வழிகாட்டிய அறிஞர் பெருமக்கள் அதை ஆய்வு செய்து நம்மளுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஒன்று எங்கே வேணாலும் நீங்கள் பார்க்கலாம் இந்த பெயர்களை. அர் ரஹ்மான், அர் ரஹீம், அப்படிலாம் வருதா இல்லையா? அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மலிக், அல் குத்தூஸ், அஸ் சலாம், அல் முஃமின், அல் முஹைமின், அல் அசீஸ், அல் ஜப்பார், அல் முத்தக்கப்பிர், அல் ஹாலிக், இப்படியே வந்துட்டு இருக்கோம் வரிசையா. இது எங்கே சென்றாலும் இந்த பெயர்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப என்ன புரியுது? இந்த 99 பெயர்களுக்குள்ள, அந்த 99 பெயர்களுக்குள்ளதான் அல்லாஹ் தன்னுடைய பண்புகளை வைத்திருக்கிறான். அந்த பண்புகள் அவனை தவிர வேறு யாருக்குமே இல்லை என்று நம்புதல் தௌஹீதுடைய மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. தௌஹீதுல் அஸ்மாஇ வ சிஃபாத் என்று சொல்வார்கள் அரபிக் கல்லூரிகளில். மூணாவதாக தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் ருபூபியா, தௌஹீதுல் அஸ்மாஇ வ சிஃபாத் என்று சொல்லிக் கொடுப்பாங்க மாணவர்களுக்கு. அதில் முக்கியமாக இந்த 99 பெயர்களுக்கு உள்ளே இருக்கிற பண்புகள் இருக்குல்ல, இந்த பண்புகள் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்குமே இல்லை என்பதை உள்ளத்தின் அடித்தளத்தில் முதல்ல ஆணித்தரமாக பதிய வேண்டும். அதற்கு பிறகு இந்த பெயர்களை நம்மால் முடிந்தவரை குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒன்று என்று வைத்தால் கூட 99 நாட்களில் கிட்டத்தட்ட 3 மாதங்களில் இதை ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் பதிவு செய்ய முடியும். எல்லோரும் பதிவு செய்து வைத்துக் கொள்ள முடியும். அக்ஸாகா என்ற வார்த்தைக்கு ஒன்று பதிவு செய்தல், மனப்பாடம் செய்தல், உள்ளே உள்ள அல்லாஹ்வுடைய அந்த பண்புகளை ஆழமாக சிந்தித்து பார்த்து நினைவில் வைத்துக் கொள்ளுதல், அந்த பண்புகள் எல்லாம் வேறு யாருக்கும் இல்லை என்று உறுதியாக நம்புதல். இந்த உறுதியாக நம்புதல் என்றால் என்ன என்று சொன்னால், அந்த பண்புகள் வேறு யாருக்கும் இல்லை என்று நம்பினால்தான் நாம் முழுமையாக நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். வேறு யாருக்கும் அந்த பண்புகள் இருக்கிறது என்று நம்பினால் நாம் முழுமையாக நம்பிக்கை கொள்ளவில்லை என்ற அர்த்தமாக போய்விடும். அந்த முழுமையாக நம்பிக்கை கொள்ளாத காரணத்தினால்தான் இன்றைக்கு முஸ்லிம் என்ற பெயரில் சிறுக்குகளும் இன்னும் அதிகமாக அனாச்சாரங்கள் நடைபெறுகிறது. காரணம் என்ன?
அல்லாஹ் சமீஉன் அலீம் என்று தன்னை சொல்லிக் கொள்கிறான். நான் தான் சரியாக கேட்பவன், நுணுக்கமாக கேட்பவன், நுணுக்கமாக பார்ப்பவன். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தாமலூன், நிச்சயமாக நீங்கள் செய்கின்ற எல்லா விஷயத்தையும் நுணுக்கமாக ஆய்வு செய்பவன், நீங்கள் பேசுவதை வெளிப்படையாக பேசுவதை கேட்பவன். இன்னல்லாஹ யாலமுல் ஜஹர வமா யக்ஃபா, நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் வெளிப்படையாக பேசுவதையும் அந்தரங்கமாக பேசுவதையும் அறிகிறான். அதனால ரொம்ப நுணுக்கமாக இருக்கிற அவன், மிக நுணுக்கமாக செவிய இருக்கிற அவன், நுணுக்கமாக உள்ளங்களை அறிகின்ற அவன் அலீம். இப்படி 99 பேர் இருக்குல்ல, இந்த முக்கியமான பெயர்களில் உள்ள பண்புகளை எல்லோரும் விளங்காத காரணத்தினால்தான் எங்கெங்கே போய் கையேந்திட்டு நிற்கிறான். எங்கெங்கே போய் கையேந்திட்டு நிற்கிறான். காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய பண்புகள் வேற யாருக்காவது இருப்பதாக நினைத்து விட்டோம் என்று சொன்னால் அது படு குழிக்குள் தள்ளிவிடாது, நரகத்தில் போய் தள்ளிவிடு என்ற அந்த விஷயம் அவங்களுக்கு விளங்கலை. ஏன் என்று சொன்னால் இந்த மாதிரி இந்த குர்ஆனை அவர்கள் அணுகவில்லை. அல்லாஹ்வுக்கென்று பெயர்கள் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும், பாடமாக்கி கொடுக்கிறார்கள், பிள்ளைகளுக்கு பாடமாக்கி கொடுக்கிறார்கள். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை ஆய்வு செய்து பார்த்து அதை தான் அதிகமான சப்ஜெக்டாகவே எடுக்க வேண்டும் இன்றைய தலைமுறைகளுக்கு. இன்றைய பள்ளிக்கூட மாணவர்களுக்கும் மதரசா மாணவர்களுக்கும் அதிகமாக இந்த தௌஹீத் என்று சொல்லக்கூடிய மதரசாக்கள்ல இந்த 99 பேர்களுக்கான அர்த்தம் என்ன, அதன் மூலமாக அல்லாஹ்வை அவர்களுக்கு வந்து விளங்கப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த பெயர்கள் மூலமாகவே அல்லாஹ்வை முதல்ல விளங்கப்படுத்தி விளங்கப்படுத்தி கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது அந்த மாணவர்களை உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு வீடுகளிலும் உள்ள பெற்றோர்கள் ஒரு ஒரு பெயரையாவது சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அப்படித்தான் நபிமார்களுடைய வழிமுறையாக இருந்தது. கேட்கும் போதெல்லாம் சமய துவா சமய துவான்னு தான் கேட்டிருக்கிறாங்க. என்னுடைய துவாவை கேட்கக்கூடிய கையேந்திருக்கிறாங்க. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்கா அந்த சமீஉல் அலீம்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டிருக்கிறாங்க. நாங்கள் செய்த அந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ், நீ கேட்கக்கூடியவனாக இருக்கிறாய், என்னுடைய துவாவை நீ செவிமடுக்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்றெல்லாம் நபிமார்கள் துவா செஞ்சிருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ பார்த்தாலும் நமக்கு சொல்லிக் கொடுத்த துவாவிலேயே அதிகமாக சமீஉன் அலீம் என்பதை சொல்லிக் கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா என்ற இந்த ஒரு வசனத்துக்குள்ள இருக்கிற உன்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நீ திக்ரு செய்கின்ற அல்லாஹ் கட்டளையிட்டாங்க. அந்த கட்டளையை நாம் முதல்ல நினைக்கணும். அடுத்ததாக அவன் யாரு? அல்லதி ஹலக்க. அடுத்த வார்த்தை சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா அல்லதி ஹலக ஃபசவ்வா. அடுத்த லைன் வந்து அடுத்த ஆயத்து வந்திருக்குது, ஹலக ஃபசவ்வா. ஹலக்கன்னா என்ன? ஹலக்கன்னா படைத்தான். ஒரு கேள்வி கேட்க வேண்டும், எதை படைத்தான்? இந்த எதை படைத்தான்னு கேள்வி கேட்டாக்கா குரான்ல அதிகமான வசனங்கள்ல எதை எதையெல்லாம் அல்லாஹ் படைத்தான் என்று சொல்லி மிகப்பெரிய பட்டியலே போடுகிறான். ஹுவல்லதி ஹலக சமாவாத்தி வல் அர்த வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாம் சும்ம ஸ்தவா அலல் இந்த ஆயத்துக்கள் கிட்டத்தட்ட 7-8 இடங்கள்ல வருகிறது. இமாம் ஓதும்போது கூட அவர்களுக்கு வந்து ஒரு ஆயத்தை ஓதும் போது அடுத்த சூறாவுக்கு போயிடுவாங்க. அந்த அளவிற்கு உள்ள வசனங்கள் அதிகமாக இருக்குது. அவன்தான் 7 வானங்களை படைத்தான். 7 வானங்களை படைத்து பூமியை படைத்தான். அந்த பூமிக்கும் வானங்களுக்கும் மத்தியில் உள்ள இடைப்பட்ட எல்லாவற்றையும் அவன் தான் படைத்தான். அதற்கு தேவையான அனைத்தையும் அவன் கொடுத்து கொண்டிருக்கிறான். அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அவன் தான் வளர்க்கின்றான். அதற்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து அதை பராமரித்து கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருக்கிறான். இப்படி இந்த கருத்துப்பட ஏராளமான வசனங்கள் குர்ஆன்ல இருக்குது. அது மாத்திரம் சொல்ல, யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்லில் மலிக்கில் குத்தூசில் அஸீஸில் ஹக்கீம். எப்படி இருக்கு ஆயத்து? 62வது அத்தியாயம் 1வது வசனம். வானத்தில் அவன் படைச்சான்ல, அவன் படைத்த எல்லாமே அல்லாஹ்வை வந்து திக்ர் செய்து கொண்டே இருக்கிறது, புகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நாம வந்து நம்மளை புகழ சொல்றான் அல்லாஹ். மனிதர்களை பார்த்து நீங்க புகழுங்கன்னு சொல்றான். ஆனால் அவனால் படைக்கப்பட்ட அனைத்தும் அல்லாஹ்வை ஆட்டோமேட்டிக்காக புகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது புகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதாக நிறைய இடங்கள்ல பதிவு செய்கிறான். ஒவ்வொரு உயிரினமும் அதற்கு சொல்லப்பட்ட திக்ர்களை செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மனிதன் மாத்திரம் என்னவென்று சொன்னால், மனிதனுக்கு மாத்திரம் அல்லாஹுக்கு சுதந்திர மூளையை தானாக சிந்தித்து பார்த்து இது நல்லது இது கெட்டது என்று தேர்ந்தெடுத்து அதை வந்து நடைமுறைப்படுத்துகிற மாதிரி மூளை அமைப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். மனிதன் மாத்திரம் நம்ம மாத்திரம்தான் வித்தியாசமான படைப்பு. நம்ம சொன்னதையும் கேட்போம், சொல்லாததையும் கேட்போம். நாம சிந்தித்து பார்த்து சரி தவறு என்று ஆய்வு செய்து நம்ம செலக்ட் பண்ணுவோம். அப்படிப்பட்ட புதுமையான படைப்பு நம்ம, அதிசயமான படைப்பு நம்ம. மற்ற படைப்புகள்லாம் மிக பிரம்மாண்டமாக இருந்தாலும் மிக மிக பலமுள்ளதாக இருந்தாலும் நம்மள்ட்ட பலம் இல்லை என்று சொன்னாலும் நம்மிடத்திலே அல்லாஹ் தந்தது ஒரு சிறப்பு மிக்க தகுதி என்னன்னு சொன்னாக்கா, பகுத்து ஆய்வு செய்து இது சரி இது தவறு என்று ஆய்வு செய்து கண்டுபிடிக்கிறது. அதனால தான் நம்ம பார்த்தோம், நீ வந்து நீனாவே ஆய்வு செஞ்சு பாரு, என்ன புகழ், என்னை வந்து திக்கர் செய்ய, நான் யாருங்கிறத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. நான் தான் ஹலக்க, அவன் தான் படைத்தான், உன்னை படைத்திருக்கிறான். எல்லாம் வந்துடுறாங்க, உன்னை படைத்தவன் அவன்தான். யா ஐயுஹன்னாஸ் அல்லாஹ் அழைக்கிறான். மா கர்ரக பி ரப்பிக்கல் கரீம், 82வது அத்தியாயம் 6வது வசனம். அல்லாஹ் எல்லாரையும் அழைத்து கேட்கிறான், யா ஐயுஹல் இன்சான் மா கர்ரக பி ரப்பிக்கல் கரீம் அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக் ஃபி ஐ சூரத்தில் மா ஷா ரக்கபக் கல்லா பல் துக்கல்லிபூன பித்தீன். மனிதனே, உன்னை படைத்து, உன்னை செவ்வையாக படைத்து, அழகாக படைத்து, உன்னை சரியாக படைத்து, சமமாக படைத்து, அடுக்கடுக்காக உன்னை அமைத்து உனக்கு வந்து கருணை புரிந்திருக்கிறானே, அந்த சங்கை மிக்க அந்த அல்லாஹ்வை விட்டும் உன்னை வழி மாற்றியது எது? உன்னை ஏமாற்றியது எது? ஐன ததுகபோன், எங்கடா போறீங்கன்னு எல்லாரையும் பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா விளங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த குர்ஆனை இந்த குர்ஆனை ஒவ்வொரு ஆயத்தாக, ஒவ்வொரு வார்த்தையாக, ஒவ்வொரு வார்த்தைக்குமான அர்த்தத்தை விளங்கி விளங்கி, அதற்கான விளக்கத்தை குர்ஆன் மூலமாகவே விளங்கி, அதற்கான விளக்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை மூலமாக விளங்கி கொஞ்சம் தனிமையில் உட்கார்ந்து ஆய்வு செஞ்சாதான் அல்லாஹ்வை பற்றி முதல்ல நமக்கு விளங்கும். முதல்ல இதை தவிர வேறு வழியே கிடையாது. அல்லாஹ்வை விளங்குவதற்கான வழி வேறு எதுவுமே கிடையாது. அந்த அல்லாஹ்வை அந்த விளங்க வேண்டிய முறைப்படி விளங்காத காரணத்தினால் வமா கதருல்லாஹ ஹக்க கதரிஹி, விளங்க வேண்டிய முறைப்படி அல்லாஹ்வை விளங்காத காரணத்தினால அல்லாஹ்வுக்கு தர வேண்டிய கண்ணியத்தை கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், நம்மை போன்ற சிறிய கூட்டத்திற்கு அல்லாஹ் அல்லாஹ்வை விளங்குகிற ஆற்றலையும் விளங்குகிற ஆற்றலையும் தந்திருக்கிறான். அந்த விளங்கிய ஆற்றலை இன்னும் மேலும் மேலும் விளங்க வேண்டும். மேலும் மேலும் விளங்கி குர்ஆன் ஆயத்துக்கள் இது போன்ற ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தனிநபரும் அல்லாஹ் எனக்கு இந்த குர்ஆனை புரிய வைப்பான் என்று விளங்கி ஒவ்வொரு வார்த்தைக்குமான அர்த்தம் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையால் பல அறிஞர்களை அல்லாஹ் செலக்ட் பண்ணி இன்றைக்கு எந்த டெக்னாலஜியில் வேணாலும் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வைத்திருக்கிற ஃபோனில் தனி வார்த்தைக்குமான அர்த்தம் கிடைக்கும், விளக்கங்கள் இருக்கிறது. அதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல அறிஞர்களை வேலை வாங்கி கொண்டிருக்கிறான். அதையெல்லாம் எல்லோரும் பயன்படுத்தி எளிய முறையில் இந்த குர்ஆனை விளங்கி முதலாவதாக அல்லாஹ்வை இன்னும் ஆணித்தரமாக விளங்க வேண்டும். அல்லாஹ்வை விளங்குவதற்கு ஒரே வழி இந்த சமுதாயம் அனைத்து ஆண்களும் பெண்களும் குர்ஆனுக்குள் செல்ல வேண்டும். அந்த குர்ஆனுக்குள் இருக்கிற விஷயத்தை தனித்தனியாக ஒரு ஆயத்தை படித்தாலும் அது என்ன என்று விளங்கி பார்த்து விளங்க வேண்டும். அப்படித்தான் நாங்கள் இந்த குர்ஆனை படித்தோம், அதன் காரணத்தினால எங்களுக்கு நன்றாக விளங்குகிறது இந்த குர்ஆன் என்று சொல்லி எல்லா இடங்களிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை நீங்களும் இன்ஷா அல்லாஹ் விளங்க முடியும், உங்கள் பிள்ளைகள் விளங்க முடியும். அதற்காக தினமும் நேரத்தை எடுத்து செலவு பண்ணி இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இது மாதிரி முறைப்படி நீங்கள் விளங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். அல்லாஹுவை அல்லாஹ் சொன்ன மாதிரி விளங்கி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சொன்ன மாதிரி விளங்கி சரியான கொள்கைகள் பக்கம் நாம் சென்று அதை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் பாத்தில்கள் எல்லாம் ஒளிந்து விடும் என்பதை ஒரு செய்தியாக உங்களுக்கு சொல்லிக்கொண்டு அந்த பாக்கியத்தை வளர்கமன் எனக்கும் உங்களுக்கும் தந்து அருள் புரிய வேண்டும், இந்த சமுதாயத்திற்கு தர வேண்டும். உலக மக்கள் அனைவரும் யாரெல்லாம் அல்லாஹ்வை புரிந்து கொள்ளவில்லையோ அவர்களுக்கு அல்லாஹ்வை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வளர்கமான அனைவருக்கும் தந்து அருள் புரிய வேண்டும். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத்.
ஏற்கனவே முதல் உரையில் நான் சொன்ன அந்த விஷயத்தை மீண்டும் பதிவு செய்து கொள்கிறேன். என்னென்னு சொன்னாக்கா, ஜும்மாவுக்கு வரக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவரும் இமாம் மிம்பர் மீது ஏறுவதற்கு முன்பாக 5 நிமிடம் அல்லது 10 நிமிடம் வந்து முன்பாகவே அமர்ந்து 2 ரக்கா தொழுதுவிட்டு இங்கே சொல்லப்படுகிற குரான் அதே விஷயங்களை கவனத்தில் கொண்டு அதை வீட்டுக்கு போய் சிந்தித்து பார்த்து நீங்களும் உங்கள் மனைவி மக்களும் ஒன்றாக உட்கார்ந்து ஒரு 5 நிமிடம் பேச வேண்டும். இன்றைக்கி என்ன பேசுனாங்க, என்ன கருத்து சொன்னாங்க, எந்த ஆயத்தை சொன்னாங்க, எந்த நம்பரை சொன்னாங்க, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பதிவாகவும் வருகிறது. அதை ஒரு ரீவல் பண்ணி அதை ஒழுங்காக சிந்தித்து பார்த்து ஜும்மா மூலமாக கிடைக்கிற படிப்பினையை பெற்று இன்ஷா அல்லாஹ் சரியான நம்பிக்கையோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை ரஹ்மான் எனக்கு உங்களுக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.